Divines, this is Doctor Subash. நாம் மேலோட்டமாக பார்க்கும்போது இன்றைய அற்புதமான இந்த திருப்பாவையின் சூட்சுமங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதனுள் பொதிந்திருக்கும் ஆழமான கருத்துக்கள் மிகவும் அற்புதமானவை. அது இன்றைய பாசுரம் கூடாரை வெல் வல்லி என்று எல்லோராலும் சொல்லப்பட்டாலும் உண்மையில் தமிழில் அது கூடாரை வெல்லும், கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்றே அது பொருள்படுகின்றது. ஸோ முதல் வார்த்தையில் தீயவர்களையும் தீயவரையும் தீயவைகளையும் வெல்லக்கூடிய கோவிந்தா, உந்தனை பாடி பறை கொண்டு உன்னிடம் பாடி சந்தோஷப்படுத்தி அருள் பெற நாங்க வந்திருக்கிறோம். அதுக்கு சன்மானமா நீ அருள் கொடுக்கு கொடு. ஆனா அருளை கொடுக்கிற இந்த நேரத்துல அதுக்கு சம்மானமா இந்த உலகம் எதை பெருசா நினைக்குதோ, எதை பெருசா நினைக்குது இந்த உலகம் அவங்க சொல்றாருனாக்கா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பொருளியல் வாழ்க்கை, பொன் ஆபரணங்கள், நடை, உடை, அப்புறம் நம்ம இந்த பொருளியல் சார்ந்த லௌகீக விஷயங்களை தானே இந்த கார் வச்சிருக்காரு, அந்த மாதிரி நகைகள் அவ்வளவு வச்சிருக்காங்க, அதை வச்சுதான் நம்ம முடிவெடுக்கிறாங்க இல்லையா? இந்த உலகம் எதை பெரிதாக நினைக்கின்றதோ, இந்த உலகம் எதிர்பார்க்கின்ற அந்த மொழியிலும் அந்த வகையிலும் கூட எனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் நீ தர வேண்டும் அப்பா. நன்றாக நீ நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே. சூடகம்னா வளையல்கள், தோள் வளையனாக்கா தோல்ல போடுவ போடக்கூடிய நகைகள், அப்புறம் வந்து காதுல இருக்க தோடு, செவிப்பூவே, பாடகமேனா காலில் போடுற ஆபரண ஆபரணங்கள். இந்த மாதிரி இந்த உலகியல் விஷயங்கள்ல நமக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ அதெல்லாம் நீ எங்களுக்கு பரிசா கொடு, அதையும் எங்களுக்கு கொடு. அருளை கேட்கறா, அதுக்கு அடுத்து இதையும் கொடு. இந்த உலகம் எதை பெருசா நினைக்குதோ அது எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுப்பா. ஆடை உடுப்போம், நீ கொடுத்தா நாங்க நகையெல்லாம் அணிஞ்சுப்போம். நீ புது ஆடை கொடு, நாங்க ஆடைகளே அணிஞ்சுப்போம். அதன் பின்னே அதற்கப்புறம் என்ன கூப்பிட்டான்னு கேட்டாக்கா, பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவர. பால் சோறு போட்டு அதுல நெய் விட்டு அந்த நெய்யோட பால் சோறு அள்ளி சாப்பிடும்போது முழங்கை வரைக்கும் அது வழிஞ்சி ஓடுற அளவுக்கு கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவா. எங்களோட உட்கார்ந்து நீயும் நானும் உட்கார்ந்து ஒன்னா நம்மெல்லாம் உட்கார்ந்து எங்களோட நீயும் உட்கார்ந்து இப்படி சாப்பிடணும்னு சொல்லி கேட்கிறா. இதுதான் வந்து கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படுறது. ஆனா இதுக்குள்ள இருக்க சூட்சுமம் ஏனென்றால் கோதையை எனது எனது கருத்துல கோதை நாச்சியாரை வந்து ஒரு சாதாரண பெண்மணியாக என்னால பார்க்க முடியல. எப்படி பெருந்தேவி தாயார், கமலவல்லி தாயார், கனகவல்லி தாயார்னு நம்ம பெருமாள் கூட வச்சு பார்க்குறோமோ, அவனை அடைஞ்ச அந்த கோதையும் நம்ம அந்த மாதிரி சமமா தான் வைக்க முடியுமே தவிர அவளை வந்து ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி மேலும் மேம்போக்கா சொல்றான்னு சொல்ல முடியாது. அப்ப இதுக்குள்ள இருக்க ஆழமான சூட்சுமம் ஏதோ இருக்குன்னு சொல்ல வரான்ற அந்த ஞானத்தை தேடும் பொழுது கிடைத்த அற்புதமான விஷயத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. முதலில் நாம் நாம இறைவனை அடையறதுக்காக இந்த பிண்டம் அந்த அண்டத்தை சேர்வதற்காக இந்த மைக்ரோகாசம் அந்த மேக்ரோ காசம்ல சேரணும் அப்படின்னாக்கா ரெண்டும் தனியா இருக்குன்னு தானே அர்த்தம். ரெண்டும் தனியா இருக்கிறது சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாக்கா அது கரெக்டா இருக்கு மேக்ரோ காசம். ஆனா நம்மளை சுத்தி தான் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கு. அப்போ முதல்ல அந்த அந்த நெகட்டிவ்களை எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுப்பா. எந்த ஒரு நெகட்டிவ்ஸ் என்னை சுற்றி இருந்துகிட்டு உன்னை சேர விடாமல், என் தந்தையோடு சேர விடாமல், எனது எனது அந்த மகா பிரபஞ்சத்தோடு என்னை சேர விடாமல் இந்த என் இந்த நானாகிய இந்த பிண்டத்தை அது எது என்னை சுற்றி இருந்து தடுத்து கொண்டிருக்கின்றதோ அந்த கூடாதவைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து எனக்கு நீ அருள் புரிவாயாகன்னு முதல் வார்த்தை கேட்கிறா. அப்போ அவளுக்கு வந்து வேற வேறையா அண்டம் பிரபஞ்சம் மிக பெரியதாக இறைவனை பார்க்கிறாள். தான் இறைவனுடன் சேர முடியாம தடைகளை வச்சிருக்கிறவளா பார்க்கிறா. அந்த தடைகளையும் சிக்கல்களையும் உடைக்க சொல்லி கேட்கிறா. ரெண்டாவதா என்ன கேட்கிறான்னா, இப்போ தடைகளை உடைச்சாச்சு, அருள் தருவாய். ஆனா இந்த பூமியில பிறந்துட்டோமே, எதுக்காக பிறந்திருப்போம்? கர்மா இருக்கிறதுனால தானே பிறந்திருப்போம். அப்ப இந்த உலக கடமைகளை நான் சரியா ஆற்றணும் இல்லையா? அப்ப இந்த உலகத்திற்கு எது நான் சரியா செய்யணுமோ, இந்த உலகத்துல பிறந்ததுக்கு நான் என்னென்னலாம் கரெக்டா செய்யணுமோ அதை சரியா செய்யறதுக்கு அந்த பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லைன்னு சொன்ன அந்த கருத்துப்படி அவ இந்த உலகம் சார்ந்த விஷயங்களை ரெண்டாவதா கேட்கிறா. முதல்ல நெகட்டிவ்ஸை விளக்கிடு, இந்த உலகம் சார்ந்த விஷயங்கள்ல பாசிட்டிவானதெல்லாம் எனக்கு கொடுன்னு ரெண்டாவதா கேட்கிறா. அதுல இந்த பொன் பொருள் ஆபரணங்கள், அதுல ஆடையும் மானம் காக்கும் ஆடையும் எல்லாமே கேட்கிறா. அப்ப இந்த பொருளியல் உலகத்துல இந்த உலகத்துல செய்ய வேண்டிய எல்லா கடமையும் எனக்கு செஞ்சு எனக்கு எல்லாம் பிரமாதமா செய்யறதுக்கு எல்லாவற்றையும் எனக்கு கொடுன்னு கேட்கிறா. மூணாவதா என்ன பண்றா, அற்புதமா வந்து அதன் பின்னேன்றா பாருங்க, அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தோறு குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பால் சோத்துக்குள்ள நெய் விட்டு அது அது முழங்கை வர ஓடி வர அளவுக்கு உட்கார்ந்து எங்களோட நீயும் நாங்களும் உட்கார்ந்து ஒன்னா சாப்பிடணும்னா முதல் கருத்துல பானா கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா உன்னை உனது உன்னை பாடி உன்கிட்ட அருள் பெறத்துக்கு நாங்க வந்தோம்னு சொன்னப்போ அவன் வேற நாங்க வேற. நாங்க ரொம்ப கஷ்டத்துல எங்களை சுத்தி நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கு, உன்னை அடைய முடியாதபடிக்கு உன்னி பிரம்மாண்டமா இருக்கிற, நாங்க ரொம்ப மொத்தமா எங்களை சுத்தி நெகட்டிவ் எல்லாம் சூழ்ந்து நின்று இருக்கோம், அதுல இருந்து விடுதலை கொடுத்து எங்களுக்கு அருள் புரியணும்னு. அவன் வேறு நாங்கள் சிறுசா இருக்கிறோம், அவன் வேறா இருக்கிறோம் நாம வேறா இருக்கிறோம்னு இரண்டாக சொன்னவள் அதை பெரியது, அவனை பெரியதாக, அண்டத்தை பிரபஞ்சத்தை பெரியதாக, இறைவனை பெரியதாக, தன்னை சிறியதாக சிக்கிக் கொண்டவளாக ரொம்ப இரண்டாக சொன்னவள் அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் களைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் என்ன சொல்றா, எங்களுக்கு இந்த உலக கடமைகள், உலகம் எதை பெருசா நினைக்குமோ அந்த மாதிரி வாழறதுக்கான எல்லாத்தையும் இந்த கடமைகள் எல்லாம் சரியா நிறுத்துறதுக்கு எங்களுக்கு இதை கொடு, அதை கொடு, பொன் பொருள் ஆபரணம் ஆடைகள் எல்லாற்றையும் இங்க சரியா இங்க தி கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டா முடிக்கிறவங்களா எங்களை சரியா நடத்து, அதெல்லாம் கொடு எங்களுக்கு, நாங்க சரியா முடிச்சுடுறோம். இப்பதான் முடிச்சிட்டோம் இல்லையா, நெகட்டிவ்ஸும் வெளியே வந்தாச்சு, பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையும் இந்த உலக கடமைகளை பிரமாதமா முடிச்சாச்சு. அடுத்து அடுத்து வரும்போது அவனை பெரிதா நாம சிறியதா வைக்காம அதன் பின்னே பார்சோர் வா ஒன்னா உக்காந்து சமபந்தி போஜனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டானாக்கா இனி நீயும் நானும் ஒன்று, நீ உனக்கு நான் இணை ஆகிவிட்டேன், நீயும் நானும் ஒன்றாகிவிட்டோம், நீ எங்களுக்கு சமமாகிவிட்டாய், அல்லது உங்களுக்கு சமமாக நாங்களும் தூய்மையானவர்களாகிவிட்டோம், ஆகையால் இனி சமமாக உட்கார்ந்து ஒன்றாக சாப்பிடுவோம் வா, எங்களோட இணைஞ்சு சா நண்பர்கள் தானே ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட முடியும் இல்லையா? ஒரு வயசுல ஒரு ஒரு ஞானி வராரு, ஒரு செயின்ட் வராருனாக்கா நம்ம அவர் கூட உட்கார்ந்து சாப்பிட முடியுமா? அவருக்கு பரிமாறிட்டு ஓரமா நிப்போம் இல்லையா? ஆனா இந்த இடத்துல வா கூட உட்கார்ந்து ஒன்னா சாப்பிடுவோம் மூணாவது பாயிண்டா தான் மூணாவது கடைசி வரியா சொல்றா. அப்போ நெகட்டிவ்ஸை களைஞ்சி உலக கமிட்மெண்ட்ஸை பிரமாதமா முடிச்சுட்டு என் ஆன்மா ரெடியா இருக்கு அண்டத்தோட இணைஞ்சிடுறதுக்கு. அது ஆதி பிளஸ் சமம், சமம் பிளஸ் ஆதி, சமாதி நிலை, சமநிலை. அந்த சமமாக ஆகிற தகுதி அடைஞ்சிட்டதால கடைசியா கூப்பிட்டு வா ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம், நீ நானும் ஒரே நிலையில் உன்னதமான நிலைக்கு நான் இப்ப என்னோட ஆன்மா உயர்த்திருக்கிறேன்னு சொல்லி சொல்றா. இதுதான் இந்த இருபத்தி ஏழாம் நாளுடைய அற்புதமான ஒரு பாடலாக இருக்கின்றது. இந்த ஆழமான சூட்சுமமாக இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை தயவு செய்து கூர்ந்து இந்த ஒவ்வொரு திருப்ப ஒவ்வொரு மார்கழியிலும் இனி இந்த சூட்சும கருத்துக்களை நாம் மக்களுக்கு பகிர வேண்டும்னு நினைக்கிறேன். தயவு செய்து எல்லோரும் இந்த மார்கழியை விட இன்னும் அடுத்த மார்கழிக்கு வேகமா ரெடி ஆகணும். நல்ல அற்புதமான அந்த நமோ நாராயணா என்ற சூட்சுமமான அந்த நாராயணன் நமக்குள் இருந்து எல்லா அனுகிரகங்களையும் தரணும்னு வேண்டிக்கிறேன்ப்பா.